ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை அஷ்டமி அன்று ராகுகால நேரத்தில் இந்த தீபத்தை ஏற்றுங்கள், குடும்பத்தில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் தீரும், எதிரிகள் தொல்லை நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த தீபம் என்ன தீபம், எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்றணும், இதை ஏற்றுவதினால் என்னென்ன பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் நம்மளுக்கு செவ்வாய்க்கிழமையோடு அஷ்டமி அப்படிங்கிறது வருகிறது. இந்த அஷ்டமி திதி அன்று நாம் வந்துட்டு கால பைரவரை வழிபாடு செய்வோம். இப்படி நாம் பைரவருக்கு சிறப்பான வழிபாடுகள் செய்யும் போது சூட்சமமான தீபங்களை ஏற்றி நாம் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி அஷ்டமி அன்று பைரவரை நாம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலே எதிரிகள் தொல்லைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நாம ஏதாவது ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அங்க போட்டியாளர்கள் கண்ணுக்கு தெரிந்த எதிரிகளாக இருந்தாலும் சரி, தெரியாதவர்களாக இருந்தாலும் சரி, இது வந்து நாம அஷ்டமி அன்று பைரவரை வழிபாடு செய்யும் போது நம்ம எதிரிகள் தொல்லை நீங்கும், யம பயம் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிறைய பேர் வந்து பைரவரை வழிபாடு செய்வோம். நம்ம வீட்டிற்கு வந்து அஷ்டமி திதிகள்ல நாம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னாலே நம்ம வீட்டிற்கு காவல் தெய்வமாக பைரவர் வ- இருப்பாராமா. நம்ம வீட்டில் வந்து எந்த ஒரு தீய சக்திகளையும் கண் திருஷ்டி, கண் பார்வைகள்னால் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே இந்த அஷ்டமி திதிகளில நாம பைரவரை வழிபாடு செய்யும் போது இது அனைத்துமே விலகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மளுக்கு ராகு காலம் நாளை நேரத்துல பார்த்தீங்கன்னா மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது மணி வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ராகு கால நேரத்துல பைரவரினுடைய சந்நிதி உங்க வீட்டிற்கு அருகில சிவன் கோவில் இருக்குது அப்படின்னாலே அங்க நிச்சயம் பைரவரினுடைய சந்நிதி இருக்கும். அங்க போயும் நீங்க இந்த தீபத்தை ஏத்தலாம். இல்லை அப்படின்னா நீங்க பைரவரினுடைய சிறப்பான தனி ஸ்தலமே இருக்குது அப்படின்னாலும் அங்கேயும் போய் நீங்க இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடுகள் செய்யலாம். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகு கால நேரத்துல நாம என்ன தீபம் ஏத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண் பூசணிக்காய் தீபம். நாம சர்க்கரை பூசணிக்காயை வந்து நம்ம சமையலுக்கு பயன்படுத்துவோம். அந்த இதை வந்து நாம அதுல தீபம் ஏற்றக்கூடாது. வெள்ளை பூசணிக்காய் நாம வந்துட்டு சரஸ்வதி பூஜைக்கெல்லாம் நாம திருஷ்டி கழிக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் இல்லைங்களா? அந்த வெள்ளை பூசணிக்காவை இரண்டாக கட் பண்ணிட்டு அதுல உள்ள இருக்கிற சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுல வந்து இழுப்ப எண்ணெய் ஊற்றி நீங்கள் இருபத்தி ஏழு மிளகு வந்து நீங்கள் எண்ணி எடுத்துக்கணும். அதை வந்து சிகப்பு நிற துணியில திரியா நீங்கள் அதை முடிச்சு அதை தயார் பண்ணி வச்சுக்கிட்டு இழுப்ப எண்ணெய் ஊற்றி இந்த மிளகு இருபத்தி ஏழு மிளகு அப்படிங்கிறத எண்ணி சிகப்பு நிற துணியில் திரியாக தயார் பண்ணி இந்த தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. ஒவ்வொரு அஷ்டமி அன்றும் நீங்கள் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றிட்டு வரும்பொழுது நிச்சயமா பார்த்தீங்க அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே, இவ்வளோ கஷ்டம் இருந்தது, இந்த கஷ்டம்லாம் எப்பதான் தீரப்போகுதுன்னே எனக்கு தெரியலேன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாலே ஒரு ரெண்டு மூணு அஷ்டமிக்கு நீங்க இந்த தீபத்தை ஏ வந்து ஏற்றி வழிபாடு செய்றீங்க அப்படின்னாலே அதற்குள்ளாகவே அந்த பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். அவ்வளவு சக்தி வாய்ந்தது இந்த அஷ்டமி வழிபாடு. எப்பவுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, திதிகள்ல நாம வழிபாடு செய்யறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கை மேல பலன் தரும். இப்ப நம்ம பஞ்சமி திதிக்கும் வந்து வாராகி அம்மனை வழிபாடு செய்வோம், சஷ்டி அன்று முருகனை வழிபாடு செய்வோம். அதே மாதிரி தான் இந்த அஷ்டமி அன்று கால பைரவரை நாம வழிபாடு செய்வோம். இப்படி பைரவரை நாம ஒவ்வொரு திதிகளுக்கும் அந்தந்த திதிகளுக்கு உகந்த தெய்வத்தை நாம வழிபாடு செய்யறோம் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாமே போய் பாசிட்டிவிட்டி மட்டும்தான் நிறைஞ்சு இருக்கும். அதனால நீங்க உங்க வீட்டில் ரொம்ப வந்துட்டு வீட்டில் வந்தா நிம்மதியே இல்லை, ஒரு மாதிரி இருக்குது, எனக்கு வீட்டுக்கு போகவே பிடிக்கவே மாட்டேங்குது, வீட்டில் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையாவே இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை போயிடுச்சுன்னா இன்னொரு பிரச்சனை அப்படியே நிற்கிது வந்துடுது, எங்களுக்கு வாழ்க்கையில நிம்மதியே கிடையாது அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த அஷ்டமி அன்று பைரவருக்கு இந்த வெண் பூசணி தீபம், அதுவும் நான் சொன்ன முறையில செய்யணும். வெண் பூசணிக்காயில வந்து இழுப்ப எண்ணெய் ஊற்றி சிகப்பு நிற துணியில் இருபத்தி ஏழு மிளகு அப்படிங்கிற எண்ணிக்கையில நீங்க கட்டி நீங்க திரியா அதை செஞ்சு இந்த தீபத்தை ஏத்தி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அதே மாதிரி பைரவருக்கு வந்து சிகப்பு நிற பூக்கள் அப்படிங்கிறது ரொம்ப பிடித்தமானது. செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி பூக்கள் வைத்து வைபா வழிபாடு செய்வது ரொம்பவே உகந்தது. அத மாதிரி நெய்வேத்தியமாக உளுத்தம்பருப்புல அந்த கருப்பு உளுந்து இருக்குது இல்லைங்களா, தொலியோட, அதை வந்து நீங்க நெய்வேத்தியமாக செஞ்சு எடுத்துட்டு போகலாம். வடை செஞ்சு அந்த உளுத்தம்பருப்புல நீங்க வடை செஞ்சு எடுத்துட்டு போறது அப்படிங்கிறது மிக மிக ஒரு நற்பலன்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி நீங்க பைரவரினுடைய சந்நிதிக்கு போயிட்டு வர்றீங்க, ஆலயத்துக்கு போயிட்டு வர்றீங்கன்னா நீங்க வந்து ஒரு பாக்கெட் பிஸ்கெட்டு வாங்கி பைரவரினுடைய வாகனமான நாய்களுக்கு நாம கொடுப்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு இன்னுமே நம்மளுக்கு கூடுதல் பலன்களை தரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பைரவரை நாம வழிபாடு செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரச்சனைகள் அனைத்தும் தீர வேண்டும் அப்படின்னு மனமுருகி நீங்க வழிபாடு செய்யுங்கள். இல்லைங்க எங்களுக்கு வந்து பூசணிக்காய் கிடைக்கல, நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து நீங்கள் அந்த சிகப்பு நிற துணியில் வந்து இருபத்தி ஏழு மிளகு வச்சு அது ஒரு மூட்டையாக தயார் பண்ணி இழுப்பை எண்ணெய் ஊற்றி இந்த மிளகு தீபமும் நீங்கள் ஏற்றலாம். ஆனால் நீங்கள் அந்த வெண் பூசணிக்காயில் ஏற்றக்கூடிய தீபம் நம்மளுக்கு கை மேலே பலன் தரும். அது இல்லாத பட்சத்தில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் தரும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.